அப்போஸ்தலர் நடபடிகள் 4ஆம் அதிகாரம் 11வது வசனம் படிங்க.
வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால்
வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால்
அற்பமாய் எண்ணப்பட்ட
அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே
அவரே மூலைக்கு தலைக்கல்லானவர்.
மூலைக்கு தலைக்கல்லானவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானவர். இப்போ இஸ்ரவேல் மக்கள்கிட்ட இந்த வார்த்தைய பேதுரு சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்கள்கிட்ட இந்த வார்த்தைய பேதுருன்னு ஒரு ஊழியக்காரர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானவர்.
தலைக்கல்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்னா, குளோரி சிஸ்டர், ஏன் இந்த வார்த்தையை அவர்கள்ட்ட சொல்லுகிறார்னா, வீடு கட்டுகிறவர்கள் அவர்கள் என்ன வீடு கட்டுனாங்க? என்ன வீடு கட்டுனாங்க? நியாய பிரமாணங்களின்படி ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிறோம்னு நினைச்சிட்டு தேவனுடைய வார்த்தையினால வாழ்கிறோம், அதன்படி நாங்க சரியா போகிறோம்னு சொல்லுவது அந்த ஒரு சிந்தனையில ஒரு கட்டன் ரைட்டா தனக்குள்ள ஒரு சபையை கட்டிக்கிறாங்க. அந்த நியாய பிரமாணத்துக்குள்ளேயே ஒரு சபையை கட்டிக்கிறாங்க. அப்போ ஓய்வு நாள்ல எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஏசப்பா என்ன கேக்குறாரு? ஓய்வு நாள்ல நீ எந்த வேலையும் செய்யாத. ஆனா இதோ இந்த ஆபிரகாமுடைய குமாரத்தி இத்தனை வருஷ காலமா முடக்கப்பட்டு கூனியா இருக்கிறாளே பிசாசால, இவளை சுகப்படுத்துறது நல்லதா கெட்டதான்னு கேக்குற. அப்ப அவங்கள விடுவிக்கிறது யாருடைய கடமை? பிரதான ஆசாரியனுடைய கடமை. அப்ப ஆசாரியன் என்ன செய்யணும்? அந்த அம்மாவை அந்த கூனியின் கட்டுல இருந்து சரி பண்ணி விடணும். அப்ப தேவனுடைய வார்த்தை எங்க இருந்து வருதுன்னா, நியாய பிரமாணத்துக்கு மேற்பட்டதாய் வருது. நியாய பிரமாணத்துக்கு மேற்பட்டதாய் வரல, நியாய பிரமாணத்தை நிறைவேற்றுகிறதாய் வருது. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க? சாதாரணமா தேவனுடைய வார்த்தையை மாம்ச பிரகாரமாய் பாக்குறாங்க. என்ன பாக்குறாங்க? வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால்னு சொல்றாரு. வீடு என்ன வீடு கட்டுனாங்க இஸ்ரவேல் மக்கள்?
அவங்க ஒரு தேவனுக்குரிய வாழ்க்கையை நம்ம வாழ்றோம்னு நினைச்சிட்டு தேவன் நார்மலா அந்த சொன்ன வார்த்தையை ஆழமான ஆவிக்குரிய அர்த்தங்களை புரிந்து கொள்ளாம இவங்க ஆவிக்குரிய வீடை கட்டுகிறதா நினைத்துட்டு தன்னுடைய மாம்ச பிரகாரமான வீடை மட்டும் பார்த்து கொள்ளுகிறவர்களா இருக்காங்க.
தூக்கம் வருதுக்கா.
ஓய்வு நாள்ல எந்த வேலையும் என் தேவன் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். அப்ப ஆண்டவர் இன்னொரு இடத்துல கேக்குறாரு, உன்னுடைய சகோதரன் மாடு குழியில விழுந்துருச்சா தூக்கி விட மாட்டியாப்பா? என்ன கேக்குறாரு?
மாடு
சகோதரன் மாடு குழியில விழுந்தா தூக்கி விட மாட்டியா? அப்போ அது நல்லது இல்லையா? நீ அதை பார்த்துட்டு சும்மா போயிடுவியா? அப்போ அங்க ஆபிரகாம் குமாரத்தி கட்டப்பட்டிருக்கிறாரு, அந்த நேரத்துல சுகப்படுத்துறது நல்லது இல்லையா?
எனக்கு பத்தி தெரியுதாக்கா?
ஆண்டவர் இப்படியா சொல்லியிருப்பாரு, சுகப்படுத்தாத நன்மை செய்யாதன்னு? அப்ப நன்மை செய்யும் தான் சொல்லியிருப்பார். ஆனா ஓய்வு நாள்ல எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு அந்த இஸ்ரவேல் மக்கள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க. அவர்களை பார்த்துதான் பேதுரு சொல்றாரு, வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் தள்ளப்பட்ட அற்பமாய், உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட.
அப்பாவுக்கு தண்ணி தண்ணி
இன்னைக்கு நீங்க நான்லாம் வந்திருக்கிறோம். நீங்க நான்லாம் வந்து எதற்காக வந்திருக்கிறோம்? ஆண்டவரை தேடணும், ஆண்டவருடைய நன்மையை பெறணும். ஒரு நாள் நித்தியத்துக்கு போகிற அந்த நம்பிக்கை உடையவர்களாய் நம்ம வாழணும். அந்த பூமியில ஒரு நாள் மரிக்கும் போது அந்த நித்தியத்துக்கு போகணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஐயோ ஐயோ
இந்த எண்ணத்தோட தான் வந்திருக்கிறோம். ஆனா நம்ம வீடு எப்படி இருக்குதுன்னு பார்த்தா, நம்மளை முதலாவது இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால அற்பமாய் எண்ணி தள்ளப்பட்ட கல்லா மாத்திட்டாங்க.
ஐயோ சரியா. ஏய் விட்றா.
எப்படி மாத்திட்டாங்க? இன்னைக்கு யார் யாரால தள்ளப்பட்டிருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. சில பேரு குடும்பத்தால தள்ளப்பட்டிருக்கிறாங்க, சில பேரு தெரு மக்களாலே தள்ளப்பட்டிருக்கிறாங்க, சில பேரு சகோதரனால தள்ளப்பட்டிருக்காங்க, சில பேர் சகோதரியால தள்ளப்பட்டிருக்கிறாங்க, சில பேர் தாய் தந்தையால தள்ளப்பட்டிருக்காங்க, சில பேர் பிள்ளைகளால தாய் தந்தை தள்ளப்பட்டிருக்கிறாங்க, சில பேர் கணவரால தள்ளப்பட்டிருக்காங்க, சில பேர் மனைவியால தள்ளப்பட்டிருக்காங்க, சில பேரு டீச்சர்ஸால தள்ளப்பட்டிருக்கிறாங்க, சில பேர் ஆபீசர் அதிகாரிகளால தள்ளப்பட்டிருக்கிறாங்க, சில பேரு இங்க எல்லாத்தையும் தாண்டி சபைக்கு வந்தா சபை போதகராலே தள்ளப்பட்டிருக்காங்க, சபை விசுவாசிகளால தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
நீ மட்டும் பாக்கணுமா?
அற்பமாய் எண்ணப்பட்ட கல் என்னங்க? அற்பமாய் எண்ணப்பட்ட கல் மூளைக்கு எப்படி ஆயிடுச்சுங்க? தலை கல்லா மாறிடுச்சு. அல்லேலூயா.